விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 10ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 புதன்கிழமை ஆனி மாதம் 26ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, bell ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல காலை 11:20 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி காலை 8:32 வரைக்கும், பஞ்சமி திதி அதுக்கப்புறமேல் வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக காலை 11:20 வரை, அதற்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 11:20 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்றைக்கு அந்த சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், நோட்டு பேனா இது போன்ற எளிமையான பொருட்கள் நம்ம வாங்கி பயன்படுத்துவதோ இல்லது நமது அன்புக்குரியவர்களுக்காக அதை தானமாக கொடுப்பதோ வாங்கி கொடுப்பதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மகம் பூரம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மந்திரம், பக்தி, மங்கள வாத்தியம், மங்களகரமான காரியங்கள், பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் ஜாதக பொருத்தமா இந்த கல்யாணம் கச்சேரியான் கால் கட்டான், இந்த சுயம்வரமா இந்த திருமணமா, அடடா இந்த பொண்ணும் இந்த மாப்பிள்ளையும், அடடா இவங்க ஊதுறது அவங்க ஆடுறது, இதெல்லாம் பார்த்தாலே ஒரு தனி சந்தோஷம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பெண் வீட்டார் அழைப்பு, மாப்பிள்ளை வீட்டார் அழைப்பு, இவங்களுக்குள்ள இருக்க பஞ்சாயத்தை பேசி முடிக்கிறது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். அப்போ ஹலோ அப்படின்னு அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய நண்பர்களை, சிநேகிதர்களை, சிநேகிதிகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய தருணம். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே அப்படின்னு அடடடா அப்படின்னு இந்த மாதிரி சில விசேஷங்கள், மங்களகரமான காரியங்கள், ஒரு கெட் டுகெதர், இதுலெல்லாம் நம்ம ஒரு அடையாளத்தை பார்க்கிறதோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் பண்ணிக்கிறதோ, ஒரு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக வந்து குடும்பத்துல அந்யூன்யங்கள், நல்ல நல்ல சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள், வித்தை, வாகனம், சுபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தும் தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சிடுவான். குருவை மிஞ்சி போய் நின்றுடுவீங்க. மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி கண்டிப்பா உண்டு. உடன் பிறந்த பிறப்புக்கு ஒரு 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 நல்ல செய்தியை பாஸ் பண்ண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளிகள் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து ஆதரவாக பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். காரியங்கள் எல்லாம் ஒரு முயற்சிக்கு பிறகு உங்களுக்கு முடியும். 1க்கு 2 தடவை கொஞ்சம் மூச்சை போட்டு எஃபர்ட்டை போட்டு பேசுறாப்புல தான் அமையும். கொஞ்சம் பேசிட்டீங்கன்னா அது ஜெயமாயிடும். பேசி சில காரியத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் கொடுத்து புஷ் கொடுத்து முடிக்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன். என்னால இவ்வளவுதான் அளவா பண்ண முடியும், இதை தாண்டி என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேர்களுக்கு ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு ஒரு உதவி செய்வதோ, ஒரு கடன் கொடுப்பதோ, ஒரு தானம் கொடுத்து பெறுவதோ, கொஞ்சம் கொடுத்து வாங்குவதோ, இந்த ரொட்டேஷன் ரொட்டேஷன், ஆமா சார் ஆமா சார், இந்த இஎம்ஐலாம் இருக்கு சார், இந்த கார்டில் போட்டா திருப்பி எடுத்துக்கலாம் சார், இந்த இதுல போட்டா திருப்பி எடுத்துக்கலாம் சார், இதுல டாப் அப் லோன் வேற தராங்களாம் சார், இந்த டாப் அப் லோன்லாம் சொல்லி வட்டி வரி வாய்தா இதோடலாம் கிஸ்தி போட்டு எங்களுடன் வேலைக்கு வந்தாயா, நாங்க செஞ்ச வேலையில நீ பங்கெடுத்துக்கிட்டாயா, என்ன டென்ஷன் நாங்களே சுமக்கிறோம் அப்படின்னு டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் கடகராசி நேர்களுக்கு இருந்தாலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொருளாதாரம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய நிலை கடகராசி நேர்களுக்காக. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல கண்ணா லட்டு தின்ன ஆசையா, 2 லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு தான் நான் கேட்கணும். அப்போ இனிப்பு பொருட்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, கெட் டுகெதர், மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணங்கள், நண்பர்கள் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல சந்தோஷமான பரிவர்த்தனைகள் அப்படிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அக்கம் பக்கத்தினருடைய நட்பு உறவு பாராட்டக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு ஜெயமாகும். அதே மாதிரி அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், practice makes a man perfect. அதே மாதிரி அனுபவம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அழகு, அழகு சார்ந்த பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் பெரிய அளவுக்கு விரயம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இது எல்லாமே தேவை அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. மருந்து, மல்லிகை, மாத்திரையில பற்றாக்குறைகள் வராத அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி முதலீடுகள் கை கொடுக்க வேண்டிய தருணம், பங்கு வர்த்தகங்கள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு, கூட்டுத்தொழில் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இன்னைக்கு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஆடுது சார். என்ன அது ஆடுது சார்? இந்த ஊஞ்சல் சார், இந்த முன்னாடியும் பின்னாடியும் இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது காலையிலேயே ஒரு மாதிரி இருந்தது, ஏதோ திடீர்னு சொன்னாங்க, ஆனா பார்த்தா அப்படின்னு நின்று போச்சு சார், ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னு. வர்ற மாதிரி இருக்கு ஆனா வரல, சொல்ற மாதிரி இருக்குது ஆனா சொல்லலை, கொஞ்சம் செக் பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு விஷயம் பேசி முடிச்சுட்டாங்க ஆனா ஊர்ஜிதம் ஆகவில்லை. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பிளானு ஊர்ஜிதம் ஆகவில்லை சார். வெயிட்டிங் சார், வெயிட்டிங். இந்த waiting hall, waiting period, all waiting, phone waiting, call waiting sir, ஆளே வெயிட்டிங் இங்கே நமக்காக அப்படின்னு யாருக்காகவாவது காத்திருக்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் காத்திருக்கக்கூடிய தருணத்தை உங்களுக்காக கொடுப்பார். இந்த வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் சமாளிச்சு தான் இன்னைக்கு நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு. உங்க ராசிக்கு சந்திரன் அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் இந்த மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, நான் பளிச்சுன்னு பேசுவேன். நமக்கு இந்த சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் ஆகாதுங்க. ஒண்ணு இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம், ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் ஆகாது அப்படின்னு. ஒண்ணு என் கட்சிக்கு வந்துடணும், இல்லை அவங்க கட்சிக்கு போயிடணும். நீங்க எந்த கட்சி சாட்சியோட சொல்லுங்க அப்படின்னு ஆட்சியுடன் கேட்க வேண்டிய, ஆட்சி இல்லைங்க ஆட்சி கேட்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. கெத்தா கேட்பீங்கிறது தான் அந்த மாதிரி சொல்ற ஒரு அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவத்துடன் கூடிய ஒரு நாளாக துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பெரிய சரிவு அப்படிங்கிறது இருக்காது. ஒரு தடைக்கு பிறகு பொருளாதாரங்கள் வந்து சேரும். நம்பிக்கையுடனே நடைபோட வேண்டிய ஒரு அமைப்பு. வட்டி தொகை, வாடகை தொகை, சீட்டு தொகை, இந்த உழைப்பில்லாத வருமானம், இந்த ரொட்டேஷனுக்கு வர பணம் பெரிய அளவுக்கு ரொட்டேஷன் அப்படிங்கிறது சந்தோஷம் தரும். ஒன்னே ஒன்று, இந்த பழி வாங்கலாம், இந்த அடுத்தவங்களை எப்பவுமே நம்ம மட்டம் தட்டியே பேசிடலாம், அடுத்தவங்களை பாராட்டக்கூடாது அப்படிலாம் என்ன இருந்ததுன்னா அது ரொம்ப தவறு. வாய் விட்டு பாராட்டுங்க, மனசு விட்டு பேசுங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு. சார் இது வந்துட்டாலே தூக்கம் இல்லை சார், அப்பா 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 அப்பா, என் காலுக்கு வாய் இருந்தா அழுதுரும், என் வண்டிக்கு வாய் இருந்தா அழுதுரும் அப்படின்னு. அப்ஸ்டர் சார், டவுன்ஸ்டர் சார், ஒரே ரவுண்டிங் சார் அப்படின்னு ரொட்டேஷனாவே ஓடிட்டு இருக்குது அப்படின்னு படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம், நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறது. சார் கெட்ட நேரமா? கெட்ட நேரம் இல்லைங்க, நேரம் கெட்டு போய் இன்னொரு நேரம் அப்படிங்கிறது தான். அப்போ கால நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா கார்த்திக் சார்? ஆமா, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. இங்கதான் அந்த அஸ்வகந்தாங்கிறது ஆயுர்வேதத்துல பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னா பாருங்களேன் சார். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ஆமா சார், அந்த ஸ்ட்ரெஸ் அது எங்க சார் இருக்குது, கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, கண்ணுக்கு தெரியாத இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி சார் நம்ம சமாளிக்கிறது அப்படின்னு நீங்க தான் அதை சிரித்து பேசி மகிழ்ச்சியுடன் ஆனந்தமா எடுத்துக்கணும். சிரிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் செலவழித்தால் விருச்சிகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தெளிவுங்கிறது பிறந்துடும். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டேன், ரொம்ப நாளா காத்திருந்துட்டேன், இந்த வருது வருதுன்னாங்க ஆனா வரல, தருது தருதுன்னாங்க ஆனா தரல, ஆனா நீ முடிஞ்சிடும் போல இருக்கு அப்படின்னு மகிழ்ச்சியுடனே மாலை நேரத்தில் முடிய வேண்டிய தருணம். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து. மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஸ்டேட்டஸ் உயர்வதற்கான ஒரு தருணம். 4 பேர் உங்களுக்காக தான் காத்திருந்தோம், நீங்க சொன்னீங்கன்னா சரி, நீங்க பண்ணீங்கன்னா முடிச்சிடலாம், நீங்க சொன்னீங்கன்னா செஞ்சிடலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்போ உங்க உத்தரவுக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிற நிலை கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அக்கம் பக்கத்தினிடையே சுமூகமான விஷயங்கள், சேவை நிறுவனத்துல இருக்கிறவரினுடைய சந்திப்பு, ஒரு இன்சூரன்ஸா இருக்கலாம், ஒரு ஆடிட்டிங்கா இருக்கலாம், ஃபினான்ஸ்ல இருக்கலாம், ஒரு மென்டரா இருக்கலாம், அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒரு வழி சொல்லக்கூடிய ஒருத்தரா இருக்கலாம், கோவில் குருக்களா இருக்கலாம், ஒரு ஜோதிடராக கூட இருக்கலாம். நானா இருப்பேன்னு சொல்லலை தனுசு ராசி நேயர்களே, ஒரு ஜோதிடராக கூட இருக்கலாம், ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஒரு ஆலோசனை கேட்டு பெற வேண்டிய ஒரு தருணம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பெரிய பெரிய பில்லெல்லாம் ட்ரபுள் இல்லை சார், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபேஸ் பண்ணிடுவோம், பார்த்துடுவோம். ஆனால் இந்த 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு இந்த 500 ரூபாய்க்கெல்லாம் நம்மளை போட்டு கசக்குறாங்க பாருங்க. இந்த 500 ரூபா நமக்கு பெரிய காசு இல்லை, ஆனால் அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய தொகையா தெரியும் போல இருக்கு அப்படின்னு. இந்த பிம்பம், இந்த பொருளாதாரத்தினுடைய பிம்பம், பண வீக்கம். ஆமா சார், என்கிட்ட பணம் கொஞ்சமாக தான் வீங்குது, அவங்க கிட்ட ரொம்ப பெருசா வீங்கிடுது அப்படின்னு. இந்த 8 ரூபா 10 ரூபா 10 ரூபா 15 ரூபா அந்த கமிஷன் பேரவழிகள் இவங்கெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு பெரிய இரிட்டேஷன் வரும். அட கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கங்கப்பா, நம்ம வெயிட் பண்றோம் நேயர்களே, ஆனா அவங்களுக்கு வெயிட் பண்ண முடியாது இல்லை. ஸோ இந்த அன்னாடம் தேவை கொண்டவர்கள் அப்படிங்கிறவங்களுக்காக நம்ம கொஞ்சம் சில விஷயங்கள் சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. மேலிடம் மேலிடம், ஆமா சார், இந்த மேலிடத்துல இருந்து நல்ல ஆதரவான விஷயங்கள்லாம் உங்களுக்காக இருக்கும். ஸ்லீப்பிங் பார்ட்னர், சேனல் பார்ட்னர், உடன் இருப்பவர்கள் பெரிய நன்மை செய்ய வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த குறுக்கு வழி ஷார்ட் கட்ஸு வேண்டாம். இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணம்லாம் கொஞ்சம் பிஞ்சு இருந்தது, கொஞ்சம் மக்கர் பண்ணுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணிக்கிறது நல்லது, இல்லை அதை ரெடி பண்ணிக்கிறது நல்லது. சார் எங்கே சார் நேரம் இருக்குது, சர்வீஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல சார், இந்த ஏசிலாம் சர்வீஸ் பார்க்க முடியல, இந்த ஃபேனில் அடைஞ்சிருக்க குப்பையை என்னால் சுத்தம் பண்ண முடியல, இந்த இங்கே இருக்கிற டஞ்சனை என்னால் க்ளீன் பண்ண முடியல, இந்த வீட்டிலலாம் டஞ்சன் இருந்தாலே நம்ம மனசு டென்ஷன் ஆகிடும், நம்மளுடைய மைண்டு டென்ஷன் ஆகிடும். கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தான ஒரு வாக் அப்படிங்கிறது இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பச்சை பசைன்னு இருக்க புல்வெளிகள், நீர்நிலைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் உங்களுடைய திறமை குறைத்தே எடை போடப்படும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நன்மை. டிரால முடிச்சுப்போமே, அங்கிட்டும் இல்லை இங்கிட்டும் இல்லைன்னு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் போராட்டம் ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இந்த எதிர்நீச்சல், பேக் நீச்சல், கடப்பார நீச்சல், உள் நீச்சல், தலைகீழாகத்தான் நம்ம ரிஸ்க் எடுக்கிறது நமக்கு தெரியுது. சார் ரிஸ்க் எடுத்து பயங்கர டபுள் டைவ் அடித்தேன் சார், ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், கடைசியில் கை தட்டிட்டு பாராட்டிட்டு விட்டாங்க அப்படின்னு. நம்ம அடிக்கிறதெல்லாம் டபுள் டிரைவ் ட்ரிபிள் டிரைவ் மற்றவங்களால செய்யவே முடியாது. ஆனால் பாருங்க, யாராவது பாராட்டுறாங்களான்னு எல்லாரும் கை தட்டிட்டு வெறுமை போயிடுவாங்க. கடைசியில் என்ன sir, amount has been transferred, amount has been given, amount has been credited. இதை பார்த்தா தானே சந்தோஷம். இதை பார்க்கறதுல இத்தனை தடையா? கொடுங்களேன், சந்தோஷமா எடுத்து கொடுங்களேன். வரல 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 வரல, பணம் வரல, அவன் வரமாட்டான் அவன் வரமாட்டான் அப்படின்னு உடன் யாரையாவது சார் வாங்கலேன், நீங்க வாங்கலேன் சார், நீங்க அதை பண்ணுங்களேன், நீங்க அதுக்கு முடிவு பண்ணுங்களேன் அப்படின்னு கொஞ்சம் மன தடுமாற்றத்துடன் கேட்க வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். மனசு தடுமாறும், ஆனா இடம் மாறாது நேயர்களே. நீங்களும் கட்சி மாற மாட்டீங்க, இடம் மாற மாட்டீங்க. தோல்வியா இருந்தாலும் வெற்றியா இருந்தாலும் ரெண்டையுமே நான் சமமாக தான் பார்ப்பேன். என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் போடுவேன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு இன்று எதிர்நீச்சல். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.